எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், phase வயரும் neutral wire ரெண்டும் ஒரே அளவில் இருக்கணுமா இல்லை வேறு வேறு சைஸில் இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அவங்க வந்து வீடு கட்டிகிட்டு இருக்காங்க போல். அதில் எலக்ட்ரீஷியன் வந்து சொன்னாராம், phase wire மட்டும் நம்ம பெரிய சைஸில் போட்டுக்கிறோம், neutral wire வந்து கம்மியான சைஸ் ஒயர் போட்டுக்கிறோம் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னாராம். அதனால் அவருக்கு டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்டார். நான் அவருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு மோட்டார் சரி, லைட்டு, ஃபேனு எதாக இருந்தாலும் phase வயரும் neutral வயரும் என்ன சைஸில் இருக்கணும், ஒரே சைஸில் இருக்கணுமா இல்லை வேறு வேறு சைஸில் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுமே வந்து ஒரே சைஸில் தான் இருக்கும். phase wire என்ன சைஸில் இருக்கோ, இப்போ ஒரு டூ டூ ஸ்கொயர் எம்எம் அப்படின்னா neutral வயரும் டூ ஸ்கொயர் எம்எம் தான் இருக்கணும். இப்போ phase வந்து நமக்கு ஒரு டூ ஸ்கொயர் எம்எம் எடுத்துகிட்டு ஒரு neutral wire வந்து ஒன் ஸ்கொயர் எம்எம் எடுக்கக்கூடாது, சரிங்களா? அது ஏன் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு பல்ப் எடுத்துக்கிறோம். அந்த பல்புக்கு வந்து நம்ம ஒரு சுவிட்சு வச்சு ஒயர் கனெக்ட் பண்ணிவிட்டு அதில் ஏன் நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறத இப்போ நம்ம பார்க்குறோம். ஒரு சுவிட்ச் வச்சுருக்கோம், ஒரு இண்டிகேட் சப்ளை இருக்கிறத நம்ம இண்டிகேட் பண்ணி பார்க்குறதுக்கு. இப்போ neutral wire வந்து நம்ம டேரெக்டாக ஒரு பல்பில் கொடுத்துட்டோம், பல்போ லோடோ ஏதோ நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம். அடுத்து பாருங்கள், phase wire. phase wire எப்போவுமே நமக்கு சுவிட்சு, எம்சிபி இந்த மாதிரி கண்ட்ரோல் சர்க்கியூட் வச்சு தான் நம்ம கொடுப்போம், சரிங்களா? இப்போ neutral வந்து நம்ம டேரெக்டாக கொடுத்துட்டு phase wire வந்து சுவிட்சில் கொடுத்து நம்ம எடுத்துட்டோம். இப்போ இண்டிகேட்டருக்கு வந்து phase கனெக்ட் கனெக்ட் பண்ணணும், neutral wire கனெக்ட் பண்ணணும். இப்போ நம்ம கனெக்ட் பண்ணிட்டோம், சரிங்களா? இப்போ என்ன அப்படின்னு சொன்னால், இதில் அவங்க இங்கே தான் இருக்குது அவங்க கேட்ட கொஸ்டினோட ஆன்சரு. அவங்க கேட்குறது என்ன அப்படின்னா, நமக்கு இந்த phase wire சொல்கிறோம்னா ரெட் கலர் ஒயர், இந்த ரெட் கலர் மட்டும் பெரிய சைஸில் போட்டுக்குருவோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு டூ பாயிண்ட் ஃபைவ் போட்டுக்குருவோம், neutral வந்து ஒரு ஒன் ஸ்கொயர் எம்எம் போடுவோம், ஒன் பாயிண்ட் ஃபைவ் போடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்களாம். அது ஏன் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு சர்க்கியூட்டில் வந்து கரண்ட் ஃப்ளோ இருக்கிறது எப்படி அப்படின்னா, ஒரு க்ளோஸ்டு பாத் நமக்கு கிடைக்கணும். க்ளோஸ்டு பாத் கிடைச்சாதான் அங்கே வந்து நமக்கு வந்து கரண்ட் வந்து இருக்கும். எங்கோ ஒரு இடத்துல ஓப்பன் ஆயிருச்சு, ஓப்பன் மீன்ஸ் இப்போ ஃபீஸ் போகுது, சர்க்கியூட் ட்ரிப் ஆகுது இல்லை, சர்க்கியூட் பிரேக்கர் அந்த மாதிரி ஆகுறப்ப கரண்ட் ஃப்ளோ வந்து அங்கே இருக்காது. அது மாதிரி ஒரு சர்க்கியூட்டில் phase வயரும் சரி neutral வயரும் சரி சேம் கரண்ட் தான் போகும், சேம் ஆம்ஸ் தான் இருக்கும். இப்போ அதை வந்து நம்ம எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, பாருங்கள், ஒரு நம்ம அம்மீட்டர் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நமக்கு வந்து டாங் டெஸ்ட் இருக்குது, நம்ம அதில் வந்து கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி phase wire இருக்குல்ல, அதில் இந்த டாங் டெஸ்ட்டை வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு டென் ஆம்ஸ் இருக்குது phase வயரில் அப்படின்னு சொன்னால், அதே மாதிரி டாங் டெஸ்ட் அதே டாங் டெஸ்ட் டாங் டெஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம neutral வயரில் வச்சோம் அப்படின்னு சொன்னால் அங்கேயும் டென் ஆம்ஸ் இருக்கும்.
சரிங்களா? அப்படின்றப்ப நம்ம வந்து phase wire பெரிய சைஸும் neutral wire சின்ன சைஸும் போடக்கூடாது. ஏன்றது இப்போ நம்ம பார்த்துட்டோம். சரிங்களா? இப்போ வந்து phase வயரில் என்ன ஆம்ஸ் போகுதோ அதே ஆம்ஸ் தான் வந்து ரிட்டனில் நமக்கு neutral வயர்லேயும் வரும். அதனால் வந்து நம்ம phase வயரில் ஒரு two point five square mm போட்டுட்டு neutaral வந்து ஒரு ஒன் ஸ்கொயர் எம்எம் போட்டோம் அப்படின்னா neutral wire வந்து சீக்கிரமே வந்து ஃபால்ட் இதாயிரும். என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா அதிகமான கரண்ட்டு கம்மியான ஸ்கொயர் எம்எம்மில் போகிறதுனால. அதனால் phase வயரும் neutral வயரும் எப்போவுமே சமமான அளவில் இருக்கணும். ஏன்னா ஒரு சர்க்கியூட்டில் கரண்ட் வந்து க்ளோஸ்டு பாத்தில் போகிறப்ப phase வயரும் neutral வயரும் சேமாக இருக்கும். அடுத்த போல் இப்போ ஒரு ஒரு மோட்ரு இருக்குது அப்படின்னு பாருங்களேன். இந்த மோட்டருக்கும் அதே மாதிரி தான். அதனால் என்ன லோடு இருந்தாலும் சரி, இப்போ ஜென்ரேட்டர், மோட்ரு இல்லை டிரான்ஸ்ஃபார்மர் எது கனெக்ட் பண்ணாலும் நம்ம ரெண்டு வயரும் சேம் சைஸில் இருக்கணும். சரிங்களா? அவருக்கு நான் வீடியோவில் வாட்ஸ்அப்லேயே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இப்போ சரி, மற்றவங்களுக்கும் இந்த டவுட் இருக்கும், இல்லை சில பேர் இந்த மாதிரி வச்சுக்கிருவாங்க, ஃபேஸ்க்கு பெரிய வயரும் நியூட்ரலுக்கு சின்ன வயரும் போட்டுருவாங்க. அவங்க டவுட் கொஞ்சம் இதாகும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வேறு என்ன மாதிரியெல்லாம் உங்களுக்கு வீடியோ வேணும்னு தோணுதோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறேன். கூடிய சீக்கிரம் ப்ராக்டிக்கல் வீடியோ நான் நிறையா போடுறேன். சரிங்களா? ஓகே, நன்றி, வணக்கம். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.